நான் ஒரு பிரதிநிதியை பூமியில் ஏற்படுத்தப் போகிறேன் என்று கூறினான். இந்த ஒப்பந்தம் முடிஞ்சதுக்கப்புறம் அல்லாஹ் மலக்குகள்கிட்ட பேசுகிறான், இந்த மாதிரி நான் ஒரு பிரதிநிதியை ஏற்படுத்த போகிறேன். பிரதிநிதிங்கிறதுனோடனே மலக்குகள் டக்குன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க, அல்லாஹ்வுடைய ரெப்ரசன்டேட்டிவ். அப்போது அல்லாஹ்வுடைய செயல்களில் ஒரு குறிப்பிட்ட சில செயல்கள் இவங்க செய்ய போகிறாங்க. இது பார்த்தா ஷிர்கு மாதிரி தெரியும், ஆனால் அது இப்படி தான் சொல்ல ப்ரெசன்ட் பண்ண முடியும். ஏன்னா அல்லாஹ்வுடைய பிரதிநிதினா யார்? அமெரிக்காவுடைய பிரதிநிதினா யார்? அமெரிக்கன் தான் இருப்பான். அமெரிக்காவுடைய தூதரகத்தில் யார் இருப்பான்? ஒரு அமெரிக்காக்காரன் தான் வந்து அமெரிக்கா தூதரகத்தில் உட்காந்துட்டு இருப்பான். அப்போ அல்லாஹ்வுடைய பிரதிநிதிங்கும்போது அதற்குண்டான ஒரு சிஃபத்தோடு தான் அல்லாஹ் வந்து அனுப்புகிறான். அப்போது சொல்லும்போது அவன் என்ன சொல்கிறாங்க, பூமியில் அதன் ஒழுங்குல அமைப்பை சீர்குலைந்து மேலும் ரத்தம் சிந்தக்கூடியவரையா அதில் பிரதிநிதியாக நீ ஏற்படுத்தப் போகின்றாய். நாங்கள் தான் உன்னை புகழ்ந்து துதிபாடி உன் தூய்மையை போற்றிக் கொண்டிருக்கிறோமே என வினவினார்கள். இறைவா, நாங்கள் தான் உன்னை புகழ்ந்துட்டுருக்கோம். நான் சொன்னல அந்த ஹதீஸோட மேட்ச் ஆகுது பார்த்தீங்களா?